Hi hello welcome back to our channel mom treasure. ஒரு சூப்பரான வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து இயற்கை வந்து அடிக்கடி நம்மக்கிட்ட உணர்த்தி எனக்கும் ஒரு பொறுமை உண்டுப்பா அப்படின்னு வந்து உணர்த்திக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம வந்து அந்த பொறுமையும் தாண்டி போனதுனால இப்போ பார்த்திங்கன்னா கேரளாவில் வயநாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இன்சிடென்ட் பார்க்கும்போதே ரொம்ப பாவமாக இருக்குது. சரி வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போவோம். எல்லாத்தையும் கடந்து போகிறது தானே வாழ்க்கை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். ஸோ என்ன இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த கோயில் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் கூனிசம்மேடு கூனிசம்பட்டு அப்படின்ற ஊரில் இந்த கோயில் வந்து இருக்குது. இந்த கோயிலுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செங்கேணி மாரியம்மன் இந்த கோயிலுடைய பேர். ஸோ இந்த கோயிலுக்கு யாராவது போயிருக்கீங்க அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆஃப்டர் 20 இயர்ஸ் இப்போ தான் நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகிறேன். ஸோ நாம் வந்து எந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலுமே அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஸோ நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகணும் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடச்சிது. ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பா வீட்டு சைடோடைய குலதெய்வ கோயில் இந்த கோயில். நான் இது வரைக்கும் 20 இயர்ஸ் ஆகிடுச்சு நான் இந்த கோயிலுக்கு போகல. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த கோயிலை தாண்டி பார்த்திங்கனாக்கா இந்த கோயிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் வந்து திருவக்கரை. அந்த கோயிலுக்கு வந்து நான் அடிக்கடி போயிருக்கேன். கீர்த்தி வந்து நான் கன்சீவாக இருக்கும் போதெல்லாம் அந்த திருவக்கரை வெக்காளியம்மன் கோயிலுக்கு வந்து நான் வந்து போயிருக்கேன். ஸோ நிறைய தாட்டி போயிருக்கேன். அதையும் தாண்டி மயிலத்துக்கும் போயிருக்கேன், முருகர் கோயிலுக்கும் போயிருக்கேன். ஆனால் இங்கே தான் இந்த கோயில் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. தெரியாமலே நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து இருந்திருக்கேன். இப்போ தான் வந்து இந்த இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால சரி நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு போவேன். அன்றைக்கி ஆக்சுவலாக நான் வந்து திருவக்கரையும் போயிட்டு வந்தேன். ஸோ கொஞ்ச நாளாக வந்து உடம்பு வீட்டில் அது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கடந்து வந்துகிட்டே இருந்தனால சரி ஒரு மன நிம்மதிக்கு வாங்க நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மோஸ்ட்லி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் விஷயமாகவே தான் இருக்குமே. ஏன்னா கடவுளை மீறி நம்மளால் ஒரு விஷயமே ஒரு அணுவுமே நகர்த்தவே முடியாது என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. உங்களுக்கு உண்டா இல்லையான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் உண்டு இல்லையா? ஸோ இதுதான் வந்து மூலஸ்தானம். இவங்க தான் வந்து செங்கேணி மாரியம்மன், ஓகேங்களா? ஸோ இந்த மாரியம்மனை பார்க்க தான் இத்தனை வருஷம் சென்று நான் இன்றைக்கி வந்து போயிருக்கேன். ஸோ போகும்போதே லஞ்ச் எல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். போய் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக கோயிலெலாம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த குலதெய்வ கோயிலையும் தாண்டி நான் பல தாட்டி மேலே போயிருக்கேன் வந்திருக்கேன். பட் இந்த கோயில் தான்ன்றது எனக்கு தெரியாது. இந்த ஊரை தான் நான் கடந்து போயிருக்கேன் அப்படின்றதும் எனக்கு தெரியாது. ஸோ இப்போ தான் இந்த ஊர் தான் அப்படின்றது எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அது மாதிரி திருவக்கரையும் வந்து செம்ம கும்பல் அன்னைக்கு. இருந்தாலும் நாங்கள் வந்து கும்பலில் ரொம்ப நேரம் நின்று சாமி பார்க்க முடியல அப்படின்றனால நாங்கள் வந்து கட்டணம் செலுத்தி தான் வந்து சாமி வந்து பார்த்தோமே. 50 ருபீஸோ என்னமோ வந்து பே பண்ணிவிட்டு போய் சாமி வந்து பார்த்துட்டு அங்கேயுமே கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போயிட்டோம். ஆனால் பட் அங்கே எங்களால் வீடியோ வந்து எடுக்க முடியல. எல்லாத்தையும் பார்த்துட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாச்சு. So bye, take care, thanks for வாட்சிங். உங்களுடைய கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷன்.